வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, இன்றைய காலத்துக்கு ஏற்ற உடற்பயிற்சி. உடற்பயிற்சி என்பது வாழ்க்கையோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது. ஐயறிவு விலங்கினங்கள் வரை அவை அந்த உடலுக்கு தனியாக பயிற்சி என்று ஏதாவது செய்து கொண்டிருக்கிறதா என்றால், அந்த பயிற்சி முழுவதும் அதனுடைய வாழ்வியலோடு இணைந்து இருந்தது. உடலுக்கு அசைவு கொடுக்க வேண்டிய பகுதிகள் அசைவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் இயற்கையினுடைய ஒரு நீதி. அந்த இயற்கை அமைப்பு இந்த உடலை அசைக்கக்கூடிய அந்த அசைவுகளின் மூலமாக அது உடலில் கழிவுகள் தேங்காமல் அவற்றை முறையாக வெளியேற்றிவிடும் என்பது அந்த உடல் அமைப்பின் ஒரு ரகசியம். அப்படிப்பட்ட நிலையிலே விலங்குகள் அவை இரை தேடுவதற்காக அது பயணிக்கக்கூடிய அந்த பயணம், அது நடப்பதாக இருக்கட்டும், ஓடுவதாக இருக்கட்டும், பறப்பதாக இருக்கட்டும், எல்லாமே அதனுடைய அந்த உடலில் அசைவு கொடுக்க வேண்டிய அனைத்து உறுப்புகளும் முழுமையாக அசைவை பெறக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்தது. மனிதனும் ஆதிகாலத்தில் அவன் வேட்டையாடி விலங்குகளோடு விலங்குகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தான். எப்பொழுது சமுதாயமாக கூடி வாழ ஆரம்பித்தானோ அப்பொழுது உணவு இவனே அதை தயார் செய்யக்கூடிய ஒரு நிலை வந்தது. அந்த உணவை பாதுகாத்து வைத்து அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூகமாகவும் மாறினான்.
அதன் பிறகு உணவு தயாரிக்கக்கூடியவர்கள் ஒரு சாராராகவும், அதை சமைத்து மற்ற பணிகளை எல்லாம் செய்வது ஒரு சாராராகவும், இப்படி அந்த சமுதாய உணர்விலே வரும் பொழுது அங்கு அந்த வாழ்வியலில் இருக்கக்கூடிய உடலின் அசைவுகள் அவரவர்கள் செய்யக்கூடிய அந்த வேலைக்கு தகுந்தாற்போல் மாறியது. அப்ப சில உறுப்புகளை அசைத்து சில பணிகளை செய்யக்கூடியது என்ற ஒரு நிலையில் சில பேர் இருக்கிறார்கள். மற்றொரு சாரார் வேறு ஒரு உறுப்புகளுக்கு அந்த அசைவை கொடுத்து பணி செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள். அப்பொழுது என்ன ஆகிறது? முழுமையாக அந்த உடலில் இயக்கம் நடைபெற வேண்டிய இயக்கங்கள் நடைபெறாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்பொழுது அந்த உடலின் அசைவை கொடுத்து அந்த கழிவுகளை முறையாக வெளியேற்றி உடல் ஆரோக்கியத்தை நாம் பராமரிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்ட பொழுது அங்கு உடற்பயிற்சி, உடலுக்கு என்று ஒரு பயிற்சி என்பது அவசியமானதாக மாறிவிட்டது. அப்போ இந்த உடற்பயிற்சி என்பது எந்தெந்த தேசங்களில் எந்தெந்த கால சீதோஷ்ண நிலைகளில் மனிதன் வாழ்ந்தானோ அந்த இடத்துக்கு தக்கவாறு அந்த உடற்பயிற்சிகளை வடிவமைத்தான் என்று maharishi அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது இந்த சீதோஷ்ண நிலைக்கு தக்கவாறு அந்த பயிற்சிகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கை. ஏனென்று சொன்னால் இந்த உடல் என்பதே இயல்பூக்கம் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலைக்கும் தக்கவாறு தனது உடல் தன்னையே தகவமைத்துக் கொள்கிறது என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். இதைத்தான் maharishi அவர்கள் இயல்பூக்கம் என்று சொல்வார்கள். அப்ப அந்த அடிப்படையில் அந்த உடலே அந்த இயல்பூக்கம் என்ற நிலையில் இருக்கும் பொழுது அந்த இயல்புக்கு தகுந்தாற் போல அந்த உடற்பயிற்சிகள் அமைய வேண்டும். குளிர் பிரதேசங்களில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பயிற்சிகள் அது உடலில் சற்று வெப்ப சக்தியை, வெப்ப ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த வெயில் பகுதியில் சூடு என்ற நிலையில் வாழக்கூடிய ஒரு சீதோஷண நிலையில் இருப்பவர்கள் அப்படி வேகமான பயிற்சிகள் என்பது அவர்களுக்கு அதிகமான வெப்ப ஓட்டத்தை அதிகரித்து விடுவதாக ஆகிவிடும். ஆக இந்த உடற்பயிற்சியினுடைய முழுமையான நோக்கமே நமது உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மூன்று ஓட்டங்கள் என்று சொல்வார்களே, இரத்த ஓட்டம், காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம். இந்த மூன்று ஓட்டங்களும் சரியாக சீராக இயக்க ஒழுங்கமைப்புக்கு ஏற்றவாறு ஓடக்கூடிய அளவில் அந்த பயிற்சிகள் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உடற்பயிற்சியினுடைய முழுமையான நோக்கமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்திலே முற்காலத்தில் நமது மனிதர்கள் உணவு தேடுவது, உடை என்பது அந்த தேவை அளவுக்கு தேடிக்கொள்வது, இதை தவிர இருப்பிடம் என்ற ஒன்று. இந்த மூன்றும் தேவையின் அளவில் இருந்துவிட்டால் போதும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய பணி இருந்தது. அதற்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செய்தாலே போதும். ஓய்வு நேரம் என்பது அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இந்த பயிற்சிகளை செய்வதற்கு நல்ல அதிகமான நேரம் எடுத்து அந்த பயிற்சிகளை வடிவமைத்ததுதான் நமது யோக கலையிலே ஆசனங்கள் என்று வடிவமைத்து கொடுத்தார்கள் சித்தர்கள். அவை ஒரு காலம் நல்ல அதிகமான நேரம் எடுத்து செய்யக்கூடியதாக இருந்தது. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலம் யோகாசனம் என்று நாம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறோம், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவைகளையெல்லாம் அந்த அளவுக்கு பொறுமையாக செய்வதற்கான நேரம் இன்மை என்பதும் உண்டு. ஏனென்று சொன்னால் அவசர கால உலகம், இதற்கெல்லாம் நேரமில்லை என்று சொல்வதும் உண்டு. இன்னொன்று, அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் அவற்றையெல்லாம் முழுமையாக செய்து பார்த்து அதில் என்ன அவர் கண்டு உணர்ந்தார்கள் என்று சொன்னால், அந்த yoga ஆசனங்கள் என்பதில் அதில் மூச்சு சுவாசம் இழுத்தல், அதை வெளிவிடுதல் என்பதோடு இணைந்த சில பயிற்சிகளாக இருந்தது.
அவற்றை தவறாக செய்துவிட்டோம் என்று சொன்னால் அது உடலில் வேறு விதமான சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருந்தது. ஆக முறையாக அதை கற்றுக்கொண்டு முறையாக செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை. இப்பொழுதெல்லாம் நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஜனத்தொகை அதிகம். ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அது மற்றவர்களுக்கு அது சமுதாயத்தில் வெளியே போகும்போது அந்த மிஸ்கம்யூனிகேஷன் என்று சொல்வார்களே, அது ஒருவர் மற்றொருவருக்கு கடத்தும் பொழுது அது சரியாக செல்லவில்லை என்று சொன்னால் அது பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அப்போ அருட்தந்தை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த காலத்திற்கு ஏற்ப அதில் ஒரு இரண்டு நிலைகளை அதில் உள்ளடக்கி அந்த பயிற்சியை வடிவமைத்தார்கள். அதனால்தான் எளிய முறை உடற்பயிற்சி என்று அதற்கு பெயர் சொல்லிவிட்டார்கள். எளிய முறை என்று சொன்னால் என்ன? இது எளிமையாக இருக்க வேண்டும், குறுகிய நேரத்தில் அதை செய்து முடிக்க வேண்டும், எப்பொழுதும் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும், எந்த வயதிலும் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிதான் அதை வடிவமைத்தார்கள். அது மட்டுமல்ல, அதில் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் ஒரு சிறிய தவறு இருந்தால் கூட அது வேறு விளைவுகளை ஏற்படுத்தாததாக அமைக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் வடிவமைத்ததுதான் இந்த தற்காலத்துக்கு ஏற்ற உடற்பயிற்சி என்பது எளிய முறை உடற்பயிற்சியாக வடிவமைத்தார்கள். இது தொடர்ந்து எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இது இந்த மூன்று ஓட்டங்களையும் அன்னன்றைக்கு அது சரி செய்துவிடும். இந்த உடற்பயிற்சி என்பது என்ன செய்கிறது என்று சொன்னால், இப்போ ஒரு நாள் முழுவதும் உடலில் அந்த மூன்று ஓட்டங்களில் ஏற்படுகின்ற அந்த தடைகள், அதை அடுத்த நாள் காலையிலே அந்த உடற்பயிற்சி செய்து அதை சரி செய்து கொள்வது. இது என்ன என்று சொன்னால், அவ்வப்போது ஏற்படும் தடைகளை அவ்வப்போதே சரி செய்து கொள்வது என்பதுதான் உடற்பயிற்சி, வேறு ஒன்றுமில்லை. அன்றன்றைக்கு அந்த உடலை தூய்மை செய்து கொள்வது என்பது அடிப்படையில் தான் இதை கொடுத்தார்கள். ஆனால் அந்த கடினமான யோகாசனங்கள் என்பதையெல்லாம் maharishi அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அது ஏதாவது உடலில் நோய் இருந்தால் அந்த நோய் இருப்பவர்கள் அந்த நோய் தீரும் வரை மட்டும் அந்த யோகாசனங்களை செய்து அந்த நோயை சரி செய்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள்.
மற்றபடி எப்பொழுதும் அப்படிப்பட்ட கடுமையான யோகாசனங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்றே சொல்லிவிட்டார்கள். இப்பொழுதெல்லாம் இந்த யோகாசனம் என்பதை, கடுமையான யோகாசனத்தை போட்டிகள் வைத்து அந்த செய்யக்கூடாத அந்த சில ஆசனங்களை எல்லாம் அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்காக செய்து செய்து பழக்கப்படுத்தி செய்து காமிக்கக்கூடிய ஒரு மாணவர்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த யோகாசனம் என்பது போட்டி போட்டு போட்டியில் வெற்றி பெறுவதற்காக அல்ல. இதில் போட்டி என்ற அளவில் சென்று அதில் பல பக்க விளைவுகளை உருவாக்கி கொண்ட மாணவர்களை நாம் பார்க்க முடிகிறது. இது ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்பதற்காகவும் மன ஆரோக்கியம் என்பதற்காகவும் தான் இந்த பயிற்சிகள் இருக்க வேண்டும் என்பது maharishi யினுடைய கருத்து. அது மட்டுமல்ல, இந்த உடற்பயிற்சியை maharishi அவர்கள் ஒரு dhiyanam செய்வது போலவே செய்ய சொல்லுகிறார்கள். அது எப்படி dhiyanam போல என்று சொன்னால், ஒரு பயிற்சி செய்யும் பொழுது அந்த மனம் அந்த உடலில், அந்த உடலின் அசைவில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்போ சாதாரணமாக ஏதாவது ஒரு மந்திரத்தை மட்டும் நினைத்து அதை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியது என்பதை டிரான்சிடென்டல் meditation என்று சொல்லுகிறோம் அல்லவா? அது ஒரு தாரணை நிலை. இந்த உடற்பயிற்சி என்பதும் தாரணை நிலையில் செய்யப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். தாரணை என்பது dhiyanam என்பதற்கு முதல் நிலை. அப்ப அந்த அடிப்படையில் கைப்பயிற்சி என்று செய்தால் மனம் முழுவதும் அந்த கைகளிலேயே இருக்க வேண்டும், கைகளின் அசைவிலேயே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இது ஒரு dhiyanam போல், thavam போல் இந்த உடற்பயிற்சியை அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். சரி, இப்போ இந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய அது எப்படி உடலுக்குள் வேலை செய்யும் என்பதை ஒரு சிறிய ஒரு சிந்தனையின் மூலமாக இப்பொழுது நாம் உணர்ந்து கொள்வோம். ஒரு முறை இந்த பயிற்சிகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்பர் என்ன கேட்கிறார், எனக்கு உடல் பருமனாக இருக்கிறது, எடை கூட இருக்கிறது, நான் இந்த உடற்பயிற்சி முறையாக செய்து வந்தால் இந்த உடல் பருமனை குறைக்க முடியுமா, எடையை குறைக்க முடியுமா என்று கேட்கிறார். முறையாக செய்து வந்து கொண்டிருந்தால், அதோடு உணவு சில சரியான அளவில் இருந்து கொண்டால் இது உடம்பு குறையும், எடையும் குறையும் என்று அந்த பொறுப்பாளர் சொல்லுகிறார். சொல்லுவதை பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அன்பர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார்? நான் ஏற்கனவே மிகவும் ஒல்லியாக இருக்கிறேன், எடை போதுமான எடை இல்லை, எடை குறைவாக இருக்கிறேன், லோ வெயிட் அப்படி இருக்கிறேன். இப்பொழுது நான் இந்த உடற்பயிற்சி செய்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் உடல் குறைந்து விட்டால், எடை குறைந்து விட்டால் என்ன செய்வது என்று கேட்கிறார். அப்பொழுது நீங்கள் இந்த பயிற்சியை செய்து வந்தால் நீங்கள் எடை சமநிலை அளவுக்கு உயர்ந்து விடுவீர்கள். உடலும் சற்று அந்த சமச்சீரான நிலைக்கு உயர்ந்து விடும் என்று சொல்கிறார். இந்த உடற்பயிற்சி உடல் எடையை குறைக்குமா கூட்டுமா என்று இருவரும் கேட்கிறார்கள். இந்த உடற்பயிற்சி என்ன செய்யும் என்று சொன்னால், உடலின் அளவையும் எடையையும் சமநிலைப்படுத்தும், சமச்சீராக அது கொண்டு வரும் என்று சொல்வார்கள். இதற்கு பெயர்தான் அடாப்டஜன் என்று சொல்வார்கள். அடாப்டஜன் என்று ஒரு தன்மை. அடாப்டஜன் என்றால் அதிகமாக இருந்தால் அதை குறைத்து அந்த சமநிலைக்கு கொண்டு வருவது, குறைவாக இருந்தால் அதை அதிகரித்து சமநிலைக்கு கொண்டு வருவது. இப்படி ஒரு தன்மை இருந்தால் அதற்கு பெயர்தான் அடாப்டஜன் என்று சொல்வார்கள். இந்த மூலிகைகளில் கூட அடாப்டஜன் என்ற அந்த தன்மையை அடக்கிய மூலிகைகள் நிறைய சித்த மருத்துவத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த உடற்பயிற்சி வேலை செய்கிறது. ஆக இந்த உடற்பயிற்சி என்பது உடல் ஆரோக்கியம் என்பது மட்டுமல்ல, மனதின் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அது இந்த எண்டோகிரைன் கிளான்ஸ் எல்லாம் அந்த சுரப்பிகளை எல்லாம் நன்றாக சுரக்க செய்வதால் மனதினுடைய நிலையும் ஒரு ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த பயிற்சிகள் தற்காலத்துக்கு ஏற்றவாறு ஒரு 30 நிமிடத்திலிருந்து 40 நிமிடத்துக்குள் இந்த பயிற்சிகளை எல்லாம் செய்துவிடலாம். 6 வயதிலிருந்து 90 வயதாக இருந்தாலும் இதை செய்ய முடியும் என்ற அடிப்படையில் எளிமைப்படுத்தி இந்த காலத்துக்கு ஏற்ப, அவசர காலத்துக்கு ஏற்ப இதை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். இது இப்பொழுது எந்த தேசத்திலும் இது செய்ய முடியும். ஆனால் அந்த குளிர் பிரதேசத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் வேகமாக நடப்பது, மலையில் ஏறுவது, அந்த உஷ்ணத்தை அதிகப்படுத்துவது என்ற சில பயிற்சிகளையும் மேற்கொள்வார்கள். அது செய்தாலும் இந்த உடலினுடைய அந்த மூன்று ஓட்டங்களை சமன் செய்து கொள்வதற்கு இந்த உடற்பயிற்சியையும் அவர்கள் செய்து கொள்வது என்பது அதனோடு இணைந்ததாக இருக்கும், நன்றாக ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இருக்கும். பொதுவாக இப்பொழுது நடைப்பயிற்சி, ஓடுவது, இப்படியெல்லாம் பயிற்சிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். ஜிம்மில் போய் இப்பொழுது பயிற்சி செய்கிறோம் என்று சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் இந்த குளிர் பிரதேசம் என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்கு அது உகந்ததாக இருக்குமே தவிர, நமது நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வெப்பம் சார்ந்த பகுதிகளுக்கு அப்படிப்பட்ட பயிற்சிகள் செய்ய தேவையில்லை என்பது மகரிஷியினுடைய ஒரு விளக்கமாக இருக்கிறது. ஆக இந்த பயிற்சி, மகரிஷியினுடைய இந்த பயிற்சிகள் எல்லா இடத்திற்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்தந்த சீதோஷ்ண நிலைக்கு தக்கவாறு அந்த மற்ற பயிற்சிகளை இணைத்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த சிந்தனையில் நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த காலத்துக்கு ஏற்ப அந்த எளிய உடற்பயிற்சியை வடிவமைத்து கொடுத்த ஆசான் அருட்தந்தை அவர்களை வாழ்த்தி நாம் முறையாக அந்த பயிற்சியை செய்து கொள்வோம். நமது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், இந்த சமுதாயத்தில் யார் கேட்டாலும் இந்த பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்து அவர்கள் செய்வதற்கும் இந்த சமுதாய ஆரோக்கியத்துக்கு உதவுவோம். வாழ்க வளமுடன்.